முத்திரை வியூவர்ஸுக்கு வணக்கம். லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக கோலிவுட் ஃபேன்ஸ் ஆகிய நாம ஒரு பாலிவுட் டைரக்டருக்கு மிகப்பெரிய ஃபேனாக இருந்திருக்கோம். எப்படின்னா வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பார்த்தோம்ல, டூ தௌசண்ட் ஃபோரில் வந்த kamal haasan சாரோட வசூல் ராஜா படம், அப்புறமா டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்த நண்பன், இந்த ரெண்டு படத்தோடைய உண்மையான வெர்ஷனை எடுத்த rajkumar hirani. வசூல் ராஜாவான உண்மையான வெர்ஷன் முன்னாபாய் எம்பிபிஎஸ், நண்பனோட உண்மையான வெர்ஷன் ஹிந்தியில் வந்து த்ரீ இடியட்ஸ். இந்த ரெண்டு மிகப்பெரிய படத்தை எடுத்த rajkumar hiraniயை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். rajkumar hiraniயை பற்றி எப்படின்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம கமல் மற்றும் சங்கர் வந்து பார்த்திங்கன்னா சவுத் இந்தியாவில் வந்து ரெண்டு மிகப்பெரிய ஃபில்ம் மேக்கர்ஸ். அவங்களோட கேரியரில் ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும், அதுவும் இல்லாமல் ஒரு ஃபெலோ இண்டஸ்ட்ரி ஹிந்தி இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு படத்தை ரீமேக் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஒரு படத்தை பண்ணுறாங்கன்னா அப்போனா அந்த டேரக்டர் வந்து எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத நமக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. அதே போல் எஸ் எஸ் ராஜமௌலி rajkumar hiraniயை பற்றி சொன்ன விஷயம் என்னென்னா, அவர் மாதிரி நான் ஒரு சீன் கூட என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு வந்து மிகப்பெரிய ஒரு வார்த்தைகளால் அவரால் வந்து வர்ணிக்கப்பட்டவர். எதனால் வந்து இப்படி வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்ம் மேக்கர்லாம் வந்து rajkumar hiraniயை கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவருடைய ஃபில்ம் மேக்கிங் ஸ்டைல். அவர் வரத்துக்கு முன்னாடி ஹிந்தி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அரைச்சமாகவே தான் அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. வெறும் மசாலா, ஆக்ஷன், லவ் ட்ராமா அப்படின்னு அப்படின்னு போயிட்டு இருந்த நேரத்தில் சஞ்சய் தத்தை வச்சு முன்னாபாய் எம்பிபிஎஸ்னு ஒரு வித்தியாசமான ஒரு காமெடி எமோஷனல் ட்ராமாவை கொடுத்தாரு. அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக அவருடைய வேவ் தான். அந்த முன்னாபாய் எம்பிபிஎஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபோர் லாங்குவேஜஸில் வந்து ரீமேக் செய்யப்பட்டது. அதுக்கடுத்து முன்னாபாய் எம்பிபிஎஸ் பார்ட் டூ, அதுவும் வந்து மிகப்பெரிய கிரிட்டிக்ஸால் நல்ல பாராட்ட பெற்றது. அதுக்கடுத்து வந்த படம் தான் த்ரீ இடியட்ஸ். த்ரீ இடியட்ஸ் பண்ண இம்பேக்ட்டுங்கிறது நம்ம எல்லாருமே அறிஞ்சது தான். அந்த படம் வந்து நண்பனா நம்ம தமிழில் வந்தப்போ எப்படி நம்ம கொண்டாடணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டேரக்டர் சங்கர் இருக்கார், அவர் வந்து எந்திரன் படம் ஷூட்டிங் அப்போது ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங் வந்து தள்ளி போயிட்டே இருந்தது அந்த ஸ்பாட் இஷ்யூங்கிறதுனால. அதனால் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு தேட்டரில் வந்து த்ரீ இடியட்ஸ் படம் பார்த்தாராம். அப்போ அந்த த்ரீ இடியட்ஸ் படம் பார்த்துட்டு அவர் வெளில வந்ததுக்கப்புறம் அவர் சொல்லி சொல்லியிருக்காரு, அவர் வந்து சிரித்து சிரித்து அழுததாகவும் எமோஷ்னலாக அழுததாகவும், அது இல்லாமல் மிகப்பெரிய ஹார்ட் கோர் மெசேஜை வந்து கையில் எடுத்ததுனால தான், அந்த ஒரு திங்கிங்கால தான் அவர் வந்து த்ரீ இடியட்ஸை வந்து நண்பனாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறாரு. அவர் சொன்ன அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, என்னது சிரித்து சிரித்து கண்ணிலே தண்ணி வர வைக்கணும், அதுவும் இல்லாமல் எமோஷனாக கண்ணிலே தண்ணி வர வைக்கணும். இந்த மேட்சுக்கு வந்து எந்த டேரக்டர் வந்து இந்தியாவில் வந்து கையாளுவாங்கன்னு தெரியல. அதனால தான் Rajkumar Hirani is one of the GOAT என்று அழைக்கப்படுகிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒரே செட் ஆஃப் டெம்ப்ளேட் தான் வச்சுருப்பார். சேம் த்ரீ இடியட்ஸ்க்கு அப்புறம் த்ரீ இடியட்ஸ்க்கு அப்புறம் பிகே, பிகேக்கு அப்புறம் சஞ்சு. ஸோ அவருடைய ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காமெடி காமெடியை வந்து இப்போ மற்ற டேரக்டர்ஸ்லாம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனை வந்து எப்படி வந்து ஒரு கமர்ஷியல் டூலாக யூஸ் பண்ணுறாங்களோ, ஆனால் இவர் வந்து காமெடியை வந்து ஒரு கமர்ஷியல் ஆடியன்ஸ் வந்து புல் பண்ணுறதுக்கு வச்சுப்பார் காமெடி. ஆனால் அவரோட கோர் ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன் தான். இப்படி ஏன்னா ஏன்னா அவர் வந்து ஒரு தீவிரமான வந்து ஒரு சார்லி சாப்ளினோட ஃபேன். அவர் அவருடைய அவரு அவர் பண்ண அதே ஃபார்முலாவை கையில் எடுத்து இவர் பண்ண மேஜிக் தான் இத்தனை படங்களும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த எமோஷன் இருந்தாலும் அந்த எமோஷனுக்கு பின்னாடி வந்து ஒரு ஹார்ட் கோர் மெசேஜ் இருக்கும். முன்னாவே எம்பிபிஎஸ் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சிஸ்டம், அதாவது வசூல் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சிஸ்டம் பல கேள்விகள் எழுப்பியிருக்கும். த்ரீ இடியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து கேள்வி எழுப்பியிருக்கும். பிகே வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட ரிலீஜியஸ் பிலீஃப், அதாவது போலி சாமியார்களை பற்றின வந்து ஒரு மிகப்பெரிய உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கும். சஞ்சு வந்து ஒரு பயோபிக். இப்படி வந்து ஒரு தன்னுடைய கேரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை இப்போ வந்து ஒரு டேரக்டர் வந்து ஒரு படம் கொடுத்து ஹிட் கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த படத்தை வந்து உடனே எடுக்கணும், ஒரு ஹரிபரியில் வந்து அடுத்த படத்தை வந்து ரொம்ப ஒரு ஆஃப் குக்குடாக வந்து எடுத்து முடிச்சிருவாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கும் கிட்டத்தட்ட four to five years gap எடுத்து ஒன்லி ரைட்டிங்கில் மட்டுமே கான்ஃப கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் வந்து எடுத்த படங்கள் தான் இது. அதுவும் அது வந்து நம்ம எப்படி சொல்லுதுன்னா, இப்போ வந்த படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம், பார்த்துட்டு வந்து ஒரு பொதுவான விமர்சனம் வந்து எழு எப்படின்னா இந்த படம் வந்து டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குது, விஷுவல்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் படம் வந்து பார்த்தீங்கன்னா படம் சுமார் தான் அப்படின்னு. ஆனால் இவரோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் வந்து செகண்ட் தான், செகண்ட் அண்ட் த்ரீ தான். ஆனால் இவரோட படத்துக்கு ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் வந்து ரைட்டிங் தான். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் படத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஜிஎம்மை மியூட் பண்ணி பார்த்தாலும் சரி, விஷுவல்ஸ் நீ வந்து லோ குவாலிட்டியில் பார்த்தாலும் சரி, அந்த டயலாக் அந்த ட்ராமா நம்மளை வந்து உட்கார வைக்கும். அதுதான் வந்து அவருடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்படி இருக்கிறப்போ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டேரக்டர் வந்து இந்தியாவின் நம்பர் ஒன் ஹீரோவான ஷாருக் கானோட இணைஞ்சி படுற படம் தான் டங்கி. அது வந்து இந்த கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் இல்லாமல் இவருடைய ஹையஸ்ட் நம்பர் வந்து என்னென்னா பிகேல தான். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆன அந்த படம் அப்போவே செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே வசூல் பண்ணுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த இந்த லாஸ்ட்டு சிக்ஸ் அண்ட் செவன் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் க்ரோர் கிளப்புங்கிற ஒரு புது ட்ரெண்டு உருவாகி இருக்கிறப்போ இப்போ இந்த டங்கி வரப்போ நிச்சயம் வந்து அந்த படம் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் க்ரோர் கிளப் வந்து அடையுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுவும் இல்லாமல் ஆஃப்டர் டங்கல், சரி டங்கல் வந்து சைனா பாக்ஸ் ஆஃபீஸால் வந்து தௌசண்ட் க்ரோரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறத வச்சாலும் ப்ராப்பரான ஒரு படம், எந்த ஒரு கமர்ஷியல் சாரி எந்த ஒரு மசாலா வயலன்ஸ் எலமெண்ட்லாம் இல்லாமல், வயலன்ஸ் இருக்குது ஆக்சுவலி ட்ரெய்லர் நம்ம டங்கி ட்ரெய்லர் பார்க்குறப்பே தெரியுது. ஆனால் அது ஆக்சுவல் நம்ம முன்னாடியே வச்சுருந்த அந்த மசாலா டெம்ப்ளேட்ஸ் கூடலாம் அடங்காத ஒரு படமாக டங்கி படம் வந்து ஃபஸ்ட்டு தௌசண்ட் க்ரோர் மூவியை அடைய போகிறதுங்கள எந்த சந்தேகமும் இல்லை. இது ராஜ்குமார் ஹிரானியோட படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.